இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. உங்களோட பல நாள் கவலைகளை வந்து கண்டிப்பாக இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக போக்கி கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குங்க. இந்த ஃபேஸ் பேக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளாக ரெண்டு பொருள் வச்சு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக நம்ம பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் நம்ம கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு பொருள் வந்து பாதாம் தாங்க. பாதாம் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம பாதாம் நம்ம ஸ்கின் நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாதாமில் இருக்கக்கூடிய அந்த ஆயில் கண்டென்ட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து கிளாஸியாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாதாம் வந்து மெயினாக உள்ளே வந்து சாப்பிடும் போதுமே சரி, வெளியில் வந்து நம்ம போடும்போதும் அந்தளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க பாதாம். இதை வந்து மிக்சியில் வந்து போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை நீங்கள் ஊற வச்சு அரைக்கணும் அந்த மாதிரிலாம் அப்படிலாம் தேவையில்லை. நார்மலாக பாதாம் வாங்கி ஒரு 10 பாதாம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப அரைச்சா எண்ணெய் மாதிரி பிரிஞ்சு வரும்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா நம்ம ஃபேஸ் பேக் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் எப்படி வேணால் அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சா போதும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம தக்காளியுமே நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக ப்ளீச் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய அந்த கருமை, வாய் சுற்றி கருப்பு, கண் கருவளையம், ஸோ அதனால் அன்ஈவன் ஸ்கின் டோன் அந்த ஃபேஸில் இருந்துச்சுனாவே இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை வந்து ஈவன் ஸ்கின் டோனாக மாற்றுறதுக்கு இந்த தக்காளி வந்து அவ்வளோ மேஜிக் மாதிரி நம்ம ஸ்கின்னில் ஒர்க் பண்ணும். இந்த தக்காளியில் விட்டமின் சி கண்டென்ட் இருக்கனால நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ விட்டமின் சியை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விட்டமின் சி கண்டென்ட் வந்து இந்த தக்காளியில் இருக்கனால நம்ம ஸ்கின்னை நல்லா நேச்சுரலாக எந்த ஒரு கெமிக்கலுமே யூஸ் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் பண்ணுறதுக்கு தக்காளி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே வந்து மிக்சியில் வந்து போட்டு நல்லா ஒரு ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சக்கூடிய இந்த பாதாம் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது 5 to 10 மினிட்ஸுக்கு அப்படியே ஊற வச்சுருங்க. ஸோ இந்த தக்காளியோட ஜூஸில் அந்த பாதாம் வந்து நல்லா ஊறி ஒரு மாதிரி திக்காக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேக்கை நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்க, இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின் பிரைட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே நம்ம ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்குது, கருப்பாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் மெயினாக ஆண்கள் யூஸ் பண்ணும்போது நம்ம சன் டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து நீங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த பேக்கை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு கருமை, காது, கழுத்து இந்த மாதிரி கருப்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ் நீங்கள் பாருங்கள், அந்த அளவுக்கு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணுறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் அவ்வளோ மேஜிக்காக ஒர்க் பண்ணி கொடுக்கும் உங்கள் ஸ்கின்னில். ஸோ எவ்வளோ கருப்பாக இருந்தாலுமே சரிங்க, இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ஸ்கின்னை நல்லா ஒயிட் அண்ட் பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஃபேஸ் பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோ, பியூட்டி டிப்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thank you.